எண்பது லட்சம் கடன், விழிப்பிதுங்கிய குடும்பம், தப்பியது எப்படி? கடன் சுமையில் சிக்கி தவித்த குடும்பத்தை காப்பாற்றிய இன்சூரன்ஸ், குட்டிக்கதை. அருண் ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர். மனைவி பிரியா, இரு குழந்தைகள். அவர்கள் நடுத்தர வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அருணுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும், தன் பிள்ளைகள் சிறந்த பள்ளியில் படிக்க வேண்டும் என எப்பொழுதுமே விரும்பினார். அதற்காக கடுமையாக உழைத்தார். சொந்த வீடு என்ற கனவை நிறைவேற்ற வங்கி மூலம் பெரிய தொகையை கடனாக பெற்றார். மேலும் பிள்ளைகளின் பள்ளி படிப்புக்கும் கடனை வாங்கினார். மொத்தத்தில் எண்பது லட்சத்திற்கும் அதிகமான கடன் சுமை இருந்தது. பிரியா அடிக்கடி சொல்வார், இவ்வளவு கடன் வேண்டாம் அருண், அப்புறம் சூழ்நிலை மாறினால் என்ன செய்வது என்று பயத்துடன் கேட்பாள். அதற்கு அருண், பிரியா, நான் இருக்கும்போது எதுக்கு பயம்? என் சம்பளம் உயர்ந்து கொண்டேதான் செல்லும். அதனால் கடனை எளிதாக செலுத்தி விடலாம். இந்த கடன் எல்லாம் என் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காகத்தானே என்று சொல்லிவிடுவார். அருணின் நண்பன் விமல் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட். அவர் அருணிடம், கடன் வாங்கி இருப்பதெல்லாம் சரிதான், ஆனால் உன் குடும்பத்தை பாதுகாக்க ஒரு term insurance பாலிசி எடுத்தால் நன்றாக இருக்கும் அல்லவா? ஒருவேளை உன்னுடைய சூழ்நிலை ஏதாவது மாறினால் இந்த கடனை யார் அடைப்பார்கள் என்று அருணுக்கு அறிவுரை சொன்னார். அருண் அதற்கு சிரித்துக்கொண்டே, நண்பா, உன் வியாபாரத்தை தந்திரையெல்லாம் என்னிடம் காட்டுகிறாயா? எனக்கு ஒன்றும் ஆகாது. இன்சூரன்ஸுக்கு செலவு செய்யறதை விட அந்த பணத்தை நான் வேற எதுலையாவது முதலீடு செய்து நல்ல லாபத்தை பார்த்துருவேன் என்று சொல்லி விமலை தவிர்ப்பார். ஆனால் ஒரு நாள் எதிர்பாராத சம்பவம் நடந்தது. அருண் எப்போதும் போல் அலுவலகம் சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பி கொண்டு இருந்த போது ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டது. அவருக்கு வெறும் முப்பத்தஞ்சு வயதுதான். குடும்பம் நிலை குலைஞ்சு போனது. பிரியாவால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கணவனை இழந்த துக்கத்தோடு சேர்ந்து இனி என்ன செய்வது, வீட்டின் கடனை எப்படி அடைப்பது என்ற கவலையும் அவளை வாட்டியது. வங்கியில் இருந்து வந்த கடிதங்கள், தொலைபேசி அழைப்புகள் அவளை மேலும் பயமுறுத்தின. கடனை செலுத்தாவிட்டால் வீட்டை ஜப்தி செய்து விடுவோம் என்று வங்கி ஊழியர்கள் எச்சரித்த போது பிரியா உடைந்து போனாள். தனது குழந்தைகளுடன் அவள் எங்கு போவது என்று தெரியாமல் தவித்தாள். அந்த சமயத்தில் அருணின் நண்பரான அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் விமல் அவர்கள் பிரியாவை தேடி வந்தார். அவர் கொண்டு வந்திருந்த சில ஆவணங்களை கொடுத்து, பிரியா, அருண் கடைசியாக என்னிடம் பேசும்போது என் அறிவுரையை ஏற்றுக்கொண்டார். அவர் உனக்கு தெரியாமல் ஒரு term insurance பாலிசி எடுத்தார். இது ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாலிசி. உன் கணவன் இதை உன் எதிர்கால பாதுகாப்புக்காக எடுத்தார் என்று கூறி பாலிசியை ஒப்படைத்தார். பிரியாவுக்கு முதலில் அதை நம்ப முடியவில்லை. சில மாதங்களுக்கு முன்புதான் அருண் அதை தவிர்த்தது அவளுக்கு நினைவுக்கு வந்தது.
ஆனால் அருண் கடைசி நேரத்தில் தன் குடும்பத்திற்காக எடுத்து வைத்த அந்த காப்பீடு ஒரு வரம் போல வந்து சேர்ந்தது. அந்த பாலிசி பணத்தை கொண்டு பிரியா வீட்டுக்கடன், குழந்தைகளுக்கான கல்வி கடன், இந்த அனைத்து கடன்களையும் அடைத்தார். அவர்களின் வீடு காப்பாற்றப்பட்டது. அவள் கணவனை இழந்தாள். ஆனால் அவரது அன்பையும் குடும்பத்தை பாதுகாக்க அவர் எடுத்த முடிவையும் நினைத்து பெருமைப்பட்டாள். இப்பொழுதெல்லாம் பிரியா தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதைத்தான் சொல்கிறாள். இன்சூரன்ஸ் என்பது ஒரு செலவல்ல, அது நாம் இல்லாத போது நமது அன்பானவர்களை காப்பாற்றும் ஒரு பாதுகாப்பு. என் கணவர் தான் சம்பாதித்த பணத்தால் மட்டுமல்ல, தனது புத்திசாலித்தனமான முடிவாலும் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினார். இன்சூரன்ஸ் என்பது பணம் சம்பாதிப்பதல்ல, வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் நிம்மதியாக உறங்குவதற்கான ஒரு பாதுகாப்பு. இந்த கதை இன்சூரன்ஸ் என்பது வெறும் நிதி திட்டம் மட்டுமல்ல, அது ஒரு பாதுகாப்பு கவசம் என்பதை உணர்த்துகிறது. அடுத்ததாக குமார் ஒரு நகரத்தில் சிறிய அளவில் துணிக்கடை நடத்தி வந்தார். அவரது உழைப்பும் நேர்மையும் கடைக்கு நல்ல பெயரை வாங்கி தந்தது. அவரது மனைவி கலா மிகவும் புத்திசாலி. ஒரு நாள் குமாரின் நண்பன் ஒருவர் தனது கடைக்கு தீ விபத்து காப்பீடு எடுத்துள்ளதாகவும் அது மிகவும் முக்கியம் என்றும் கூறினார். ஆனால் குமார் அதை கேட்கவில்லை. எதுக்கு வீணாக பணம் செலவு செய்யணும்? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் இப்படி பயனற்ற காரியங்களுக்கு போனால் எப்படி என்று தன் தந்தையிடமும் மனைவியிடமும் சொன்னார். குமாரின் தந்தையோ, நம் முன்னோர்கள் சொல்வார்களப்பா, சேமிப்பதுதான் சிறந்த பாதுகாப்பு, காப்பீடெல்லாம் பெரிய பணக்காரங்களுக்கு தான் என்று சொல்லுவார். ஆனால் கலாவுக்கு அது ஒரு உறுத்தலாகவே இருந்தது. ஒருவேளை கடைக்கு ஏதேனும் நேர்ந்தால் குடும்பத்தின் எதிர்காலம் என்னவாகும் என்று அவள் பயந்தாள். அதனால் குமாருக்கு தெரியாமல் தனது சொந்த சேமிப்பிலிருந்து சிறிது பணத்தை செலுத்தி அந்த கடைக்கு தீ விபத்து காப்பீட்டை எடுத்தாள். அந்த காப்பீட்டு பாலிசியை ஒரு பெட்டியில் பாதுகாப்பாக வைத்திருந்தார். சில மாதங்கள் கழித்து ஒரு இரவு கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு வந்த பிறகு குமாருக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவருடைய கடையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாகவும் கடை முழுவதும் எரிந்து விட்டதாகவும் தெரிவித்தனர். குமாரும் குடும்பத்தினரும் ஓடி சென்று பார்த்தபோது ஒட்டுமொத்த கடையின் பொருட்களும் சாம்பலாகி இருந்தன. குமார் அதிர்ச்சியிலும் மனவேதனையிலும் உறைந்து போனார். அவரது பல வருட உழைப்பு ஒரே இரவில் அழிந்து விட்டது. எல்லாம் போச்சு, இனி எப்படி தலை தூக்கி நிற்பேன் என்று குமார் தலையில் கையை வைத்து அழுதார். அப்போது கலா அவரை தேற்றினாள். கவலைப்படாதீர்கள், எல்லாமே போய்விடவில்லை என்று சொல்லி வீட்டில் இருந்த காப்பீட்டு பாலிசி ஆவணத்தை கொண்டு வந்தாள். நான் உங்களுக்கு தெரியாமல் இந்த கடைக்கு தீ விபத்து காப்பீட்டை எடுத்தேன், இது நமக்கு இப்போது உதவும் என்றாள். குமார் கண்களில் நீர் பெருக அவளை பார்த்தார். மறுநாள் காப்பீட்டு நிறுவனத்திற்கு தகவல் கொடுத்தனர். அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து சில நாட்களிலேயே காப்பீட்டு தொகையை வழங்கினர். அந்த பணத்தை கொண்டு குமாரால் மீண்டும் கடையை புதுப்பிக்கவும் புதிய பொருட்களை வாங்கவும் முடிந்தது.
குமார் தனது கடையை திரும்ப திறந்த போது அவர் சந்தித்த வாடிக்கையாளர்களிடம், ஒரு தொழிலில் கடின உழைப்பு மட்டும் போதாது, நம் உழைப்பை பாதுகாப்பது அதைவிட முக்கியம் என்று சொன்னார். அவர் தன் தவறை உணர்ந்தார். கலா அன்று எடுத்த அந்த சிறிய முடிவு அவர்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒளியேற்றியது. இந்த கதையின் நீதி, ஒரு தொழில் என்பது உங்கள் வருமானம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்வாதாரம். அதில் ஏற்படும் எதிர்பாராத இழப்புகளில் இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வதுதான் உண்மையான பாதுகாப்பு. அடுத்ததாக முத்துசாமி என்பவர் தனது நிலத்தில் பல வருடங்களாக நெல் பயிரிட்டு வந்தார். அவரது மனைவி மற்றும் ஒரு மகனும் மகளும் இருந்தனர். அவரது மகள் ராதா கல்லூரி படிப்பிற்காக நகரத்திற்கு சென்று வந்ததால் புதுமையான சிந்தனைகள் கொண்டவளாக இருந்தாள். அரசு பயிர் காப்பீடு பற்றி தெரிந்து கொண்ட ராதா, அப்பா, நமக்கு அரசு பயிர் காப்பீட்டு திட்டம் இருக்கிறது, அதை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டார். முத்துசாமி சிரித்துக்கொண்டே, நமக்கு எதற்கு பயிர் காப்பீடு? இவ்வளவு வருடம் நான் விவசாயம் செய்கிறேன், மழை வரும், எல்லாம் நல்லா நடக்கும், காப்பீட்டுக்கு எதுக்கு வீண் செலவு செய்யணும் என்று கேட்பார். கிராமத்தின் மற்ற விவசாயிகளும் அது வெறும் வீண் செலவு, பயிர் காப்பீட்டு பணமும் நமக்கு சரிவர கிடைக்காது என்று சொல்லி அவரை ஊக்கப்படுத்தவில்லை. ராதா தந்தையிடம் தொடர்ந்து கெஞ்சினாள். அவளது அன்பிற்காக மனம் இல்லாமல் தனது நிலத்தில் ஒரு சிறிய பகுதிக்கு மட்டும் பயிர் காப்பீடு செய்து வைத்தார். அறுவடைக்கு இன்னும் சில நாட்களே இருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த பகுதியில் தொடர்ந்து வறட்சி ஏற்பட்டது. மழை இல்லாமல் பயிர்கள் அனைத்தும் வாடி வதங்கி சுருண்டி விட்டன. கிராம மக்கள் அனைவரும் வருத்தத்தில் மூழ்கினர். எங்கள் உழைப்பு வீணாகிவிட்டது, இனி கடனை எப்படி அடைப்போம் என்று கவலையுடன் புலம்பினார்கள். முத்துசாமியும் பயிர்களை இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தார். அப்போது ராதா, அப்பா, கவலைப்படாதீர்கள், நாம் பயிர் காப்பீடு செய்துள்ளோம் அல்லவா, அது இப்போது நமக்கு உதவும் என்றாள். கவலையுடன் முகம் சுளித்திருந்த முத்துசாமிக்கு நம்பிக்கை பிறந்தது. மகளின் உதவியுடன் அவர்கள் காப்பீட்டு நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நடந்ததை விவரித்து நிவாரணம் கேட்டனர். சில வாரங்களுக்கு பிறகு காப்பீட்டு நிறுவனத்தின் ஊழியர்கள் வந்து சேதங்களை ஆய்வு செய்தனர். அவர்கள் காப்பீட்டு விதிமுறைகளின்படி முத்துசாமிக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்கினர். அது லாபம் தரும் பணமாக இல்லை என்றாலும் அவர் வாங்கிய கடனை அடைக்கவும் அடுத்த வருடத்திற்கான விதை மற்றும் உரங்களை வாங்கவும் அந்த பணம் போதுமானதாக இருந்தது. அந்த பணம் கிடைத்த போது முத்துசாமியின் கண்களில் கண்ணீர் வந்தது. மகளே, நீ சொன்னது சரிதான். பயிர் காப்பீடு ஒரு செலவு அல்ல, அது மழை பெய்யாத காலத்திலும் விவசாயிக்கு ஒரு நம்பிக்கையை தரும் பாதுகாப்பு என்றார். இந்த கதையின் நீதி, விவசாயத்தில் லாபத்தை மட்டும் பார்க்காமல் இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் ஆபத்துகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதும் மிக முக்கியம். அதற்கு பயிர் காப்பீடு போன்ற திட்டங்கள் மிகவும் அவசியம். இந்த மூன்று கதைகளும் தரும் மூன்று முக்கிய பாடங்கள். முதல் கதையான அருணின் கதை. குடும்பத் தலைவர் திடீரென இல்லாத போது அந்த குடும்பம் நிதி நெருக்கடியில் இருந்து எப்படி மீள முடியும் என்பதை காட்டுகிறது.
வீட்டுக்கடன், கல்வி கடன் போன்ற பெரிய கடன்கள் இருக்கும்போது ஒரு term insurance பாலிசி அந்த கடன்களை அடைத்து குடும்பத்தின் சொத்துக்களை பாதுகாக்கிறது. இன்சூரன்ஸ் என்பது பணம் வீணாகும் ஒரு செலவு அல்ல, மாறாக அது ஒரு நிதி பாதுகாப்பு சாதனம். அன்ஃபோர்சீன் நிகழ்வுகள் வாழ்க்கையை மாற்றும் போது இதுதான் குடும்பத்திற்கு ஒரு திடமான அடித்தளமாக அமையும். இரண்டாவதாக குமாரின் கதை. ஒரு சிறிய வியாபாரம் கூட எதிர்பாராத விபத்துகளால் எப்படி முற்றிலும் அழியலாம் என்பதை காட்டுகிறது. கலா எடுத்த தீ விபத்து காப்பீடு குமாரின் பல வருட உழைப்பை பாதுகாத்தது. இது வருமானத்தை மட்டும் பாதுகாப்பதல்ல, மாறாக எதிர்கால நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு முதலீடு. ஒரு தொழில் முனைவோருக்கு கடுமையான உழைப்பு மட்டும் போதாது, அந்த உழைப்பால் உருவான சொத்துக்களை பாதுகாப்பதும் முக்கியம். மூன்றாவது கதையான முத்துசாமியின் கதை இயற்கையின் மாற்றங்களால் ஒரு விவசாயி எப்படி தன் வாழ்வாதாரத்தை இழக்கலாம் என்பதை காட்டுகிறது. ராதா எடுத்த பயிர் காப்பீடு வறட்சியால் பயிர்கள் சேதமடைந்த போது முத்துசாமியின் கடன்களை அடைத்து அடுத்த அறுவடைக்கு தேவையான நிதியையும் வழங்கியது. இது விவசாயிகளுக்கு ஒரு நிலையான வருமானத்தை பெறுவதற்கும் எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளை சமாளிப்பதற்கும் அவசியமான ஒன்று என்பதை உணர்த்துகிறது. இந்த மூன்று கதைகளில் இருந்தும் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த மூன்று கதைகளின் மைய கருத்தும் ஒன்றேதான். காப்பீடு என்பது ஒரு செலவல்ல, அது ஒரு பாதுகாப்பு முதலீடு. வாழ்க்கை, தொழில், விவசாயம் என எதுவாக இருந்தாலும் எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த இழப்புகள் பெரிய நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி ஒருவரின் வாழ்வாதாரத்தையே பாதிக்கலாம். இது போன்ற தருணங்களில் காப்பீடு ஒரு வலுவான பாதுகாப்பு அரணாக செயல்படுகிறது. நிம்மதியான வாழ்க்கைக்கான பாதுகாப்பு. நாம் இருக்கும்போது நம் குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும். நாம் இல்லாத போதும் அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கான ஒரு வழிதான் காப்பீடு. திடீர் விபத்துகள், இயற்கை இடர்பாடுகள் அல்லது எதிர்பாராத நிகழ்வுகளால் எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க காப்பீடு உதவுகிறது. கடன் சுமையிலிருந்து விடுதலை. வீட்டுக்கடன், கல்வி கடன் போன்ற பெரிய கடன்கள் இருக்கும்போது ஒரு திடீர் இழப்பு அந்த குடும்பத்தை நிரந்தர கடன் வலையில் தள்ளிவிடலாம். காப்பீடு அந்த கடன்களை சமாளித்து குடும்பத்தை காப்பாற்றுகிறது. சுருக்கமாக சொன்னால், காப்பீடு என்பது பணம் சம்பாதிக்கும் ஒரு திட்டம் அல்ல. அது வாழ்க்கையின் எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து நம் உழைப்பையும் நம் அன்பானவர்களையும் காக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாகும். இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் இன்சூரன்ஸ் பக்கமே போகாதவங்க கொஞ்சம் அதை பத்தி யோசிப்பீங்கன்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.